ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஒரு வாரம் ஆச்சு நம்ம லாங் வீடியோ போட்டு. கொஞ்சம் வேலைகள் அது இதுன்னு பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதனால தான் லாங் வீடியோ போட முடியல. ஷார்ட்ஸாக வீடியோ போட்டேன், நிறைய பேர் பார்த்தீங்க, ரொம்ப நன்றி. சரிங்களா? நிறைய உறவுகள் வந்து புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியெல்லாம் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? உங்களோட அன்பு ஆதரவுனால மட்டுமே தான் நம்ம வந்துட்டு மறுபடியும் வீடியோ போடலாமா அப்படின்னு தோணுதுங்க. சரி, இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாங்க.
இப்போ காலையில் பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருக்க.
ஆமாங்க, பிளாக் காஃபி காலையில இடியப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரா ரெடி ஆயிருக்கு. இன்னைக்கு காலையில டிஃபன் வந்து இடியப்பம்.
மணி 9 மணி ஆகுதுங்க. இப்போ நம்ம வந்துட்டு கடைக்கு கிளம்புறோம். கடைக்கு எதுக்குப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மீன் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம் அவங்க வரங்குள்ளையும் அப்படின்ட்டு. சரி வாங்க போகலாம்.
என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரியான், அயல கிரியான் இந்த மீன் பேர். இந்த வாலில் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டிருப்பாங்க, அதனால தான் அதுக்கு பேர் அயல கிரியான். அதுதான் நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபோன் போட்டுகிட்டே தான் இருக்கேன். போடி நாயக்கனூர் தாண்டிட்டோம்ப்பா அப்படின்னாங்க. சரி வாங்க அப்படின்ட்டு. யாருன்னு சொல்லாமையே நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? தமிழ்நாயில் பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, Neela Kutty channel கௌரி தான் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. பசங்க, அண்ணா, கௌரி, அப்புறம் வந்துட்டு அங்கே ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த பசங்க, அவங்க பொண்ணுங்க, அவங்களும் தான் சேர்ந்து வர்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4 வருஷமா எனக்கு அவங்கள தெரியுங்க. அப்புறம் ஒரு 3 வருஷமா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அப்படின்னு சொன்னால் டெய்லி பேசுவீங்களா அப்படியெல்லாம் கிடையாது. பேசினாலும் பேசாட்டினாலும் நட்பு வந்து நட்பாக தானே இருக்கும். டெய்லி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுல்ல நட்புக்கு. நம்மளுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பேசிக்கிற வேண்டியது, அவங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கணும். அவங்க ரொம்ப பிஸியான ஒரு ஆளும் கூட, சரிங்களா? ரொம்ப ஒரு புத்திசாலி யூடியூபர்னு கூட நான் சொல்லுவேன். ரொம்ப டேலண்டான ஒருத்தவங்க கௌரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அவங்க தான் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. அதுவே ஒரு சந்தோஷமா இருக்கு. நான் வந்துட்டு பேசுறது வந்து கொஞ்சம் கம்மியா ஒரு டிஃப்ரெண்டா தெரியலாம். நிறைய உறவுகள் வந்து என்னை அதை பத்தி கேட்டிருந்தீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு காலையில வேலை செய்யறப்ப வீட்டுல உள்ளவங்ககிட்ட மலையாளத்துல பேசிக்கிருவோம். அடுத்து பாத்தீங்கன்னா நான் தமிழ்ல வந்து யாருக்கிட்டையும் பேச முடியாது. ஏன்னா தோட்டத்து வேலை பார்ப்போம். எவ்வளோ நேரம் தான் பேசாம இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. பேசாமையே தானே வேலை செய்யறோம். அப்ப அதனால அதுவும் இல்லாம தமிழ் வந்து அவ்வளவா பேசவும் மாட்டோம். அதனாலதான் எனக்கு வந்துட்டு கரெக்டா அது வந்து அவ்வளவா ஒரு இதா வரமாட்டேங்குது. நம்ம பேசுறப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியுது. ஒரு சிலர் நினைப்பாங்க, என்னப்பா நீ பேசும்போது எங்களுக்கு கோவப்பட்டு பேசுற மாதிரி தெரியுது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அச்சோச்சோ, நம்ம அப்படிலாம் பண்ண மாட்டோமே அப்படின்னு நினைப்பேன். கோவம் வரும்னு சொல்லியிருக்கேன் எப்பயா, அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான், இல்லாம சும்மாலாம் கோவம் வராது. அதுதாங்க, மற்றபடி ஒண்ணும் இல்லை. ஒரு மனுஷன் ரொம்ப நேரம் பேசாம இருந்துட்டு எப்பயாச்சும் கொஞ்சம் பேசும்போது எப்படி இருக்கும், அதான் நான் அந்த வழியில இருந்து வெளியில வரணும் அப்படின்னு தான் உண்மையை சொல்ல போனா யூடியூப்பே ஆரம்பிச்சேன். என்னன்னா நிறைய உறவுகள் கிடைப்பாங்க, அவங்க கூட எல்லாம் நம்ம பேசி பேசி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உண்மையாவே யூடியூப் ஆரம்பிச்ச காரணமேவும். நிறைய பேசலாம் இல்லையா? எனக்கு வந்து தமிழ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது தமிழ் பேசுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டில் தான் வாழ முடியல, ஆனா தமிழ் பேசிட்டு இருப்போமே அப்படின்ட்டு தான் இந்த சேனல் ரன் பண்ணிட்டே இருக்கேன். அதனால யாரும் அப்படியெல்லாம் தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? என்னோட நேச்சுரலாக இப்படி தான், உங்களுக்கு பார்க்கும்போது அப்படி தெரியும், மற்றபடி ஒன்றும் இல்லை, சரியா? வெட்டி கொடுத்துருப்பாங்க. நான் தான் சரி வீட்டில் போய் நம்மளே கட் பண்ணிக்கிருவோம், லேட் ஆகுது அப்படின்ட்டு சமையல் வேற பண்ணணுமே அப்படின்ட்டு தான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேங்க. அங்கே சரியான கூட்டம் வேற, என்ன மச்சான், அங்கே கூட்டமாக வேற.
காலையிலே பயங்கர கூட்டம் வரும்.
ஆமாம், காலையில் அப்படிங்கிறனால நிறைய கூட்டங்கள் வேற. ஆளு வந்து எல்லாம் வாங்கிட்டு பூராமே நிற்கிறாங்க, வெட்டி கொடுத்துருங்க வெட்டி கொடுத்துருங்க அப்படின்ட்டு. சரி நம்மளும் அங்கே நின்று அதை போய் மல்லு கட்டிட்டு காட்டி என்ன அப்படிங்கிறதுக்காக வந்துட்டேன். மீன் எல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வறுக்க என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தாங்க சேர்க்குறேன். ஒரு லெமன் வந்து கொஞ்சம் மூளை புழிஞ்சு விட்டுக்கிறணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு. நல்லா அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டு அப்படியே போய் ஒரு குளியல் போட்டு வந்துடுறேன். காலையிலேருந்து வேர்த்து விறுவிறுத்து வேலை செய்கிறாப்புல இருக்கு. மீனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த மசாலாலாம் போட்டு வச்சுட்டு போனோம் அப்படின்னா ஒரு குளிச்சுட்டு வரங்குள்ளே இதெல்லாம் நல்லா அப்படியே ஜூஸியாக ஊறி இந்த மசாலா எல்லாமே இந்த மீனில் பிடிச்சி அப்படியே நல்லா சூப்பராக இருக்குமா, அப்படியே வந்து வறுத்துக்கலாம்ல. அதுக்காக தான் இதை வந்து ஒரு பெரட்டு பெரட்டியே அப்படியே வச்சுட்டு போகிறது. நம்ம காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கோம், வீட்டு வேலை நிறைய இருந்துச்சுங்க. அதனால இது சமையல் வேலை இப்போதான் நம்ம மீன் வாங்கிட்டு வந்து ஆரம்பிச்சோம், அவ்வளோதான்.
எப்படி மீன் வறுவல் ஆரம்பிச்சிருச்சா?
ஆமாம், மீன் வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். நம்ம வீட்டுக்கு யாரோ வர்றாங்க அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? எங்கே வந்துட்டாங்க, எங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ யாரும் ஊர்லேருந்து வர்றதுக்கு அவ்வளோவா இல்லை. இருக்கிற சொந்த பந்தத்தில் எங்கள் மாமா ஒருத்தவங்க தான் வருவாங்க இங்கே. அவங்களும் நீ இப்போ ஒரு 15 நாள் கழிச்சு தான்ப்பா வருவேன் அப்படின்னாங்க. இப்போ வேறு மாதிரி யார் வரப்போறா நம்ம பார்க்க அப்படின்ட்டு இருக்கும்போது தான் இவங்க ஃபோன் போட்டாங்க, மஞ்சு நாங்கள் வர்றோம் அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது சொல்ல வார்த்தை இல்லை. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், Munnar வந்தால் நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்தால் உங்கள்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னாங்க. ஆனால் 3 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறது இப்போ அவங்க சொல்லி தான் எனக்கே தெரியுங்க. நானும் மறந்துட்டேன். அப்போல்லாம் நம்மளுக்கு சேனல் எதுவுமே கிடையாது. ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நட்பு, அது வந்து இப்போ வருது அப்படிங்கும்போது ஹாப்பியாக இருக்குங்க.
என்ன சொல்லிட்டு இருந்தேன் மச்சான், மறந்து போச்சே.
என்னமோ சொல்லிட்டு.
ஆமா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நட்புன்னு சொல்லிட்டு இருந்தேனா, அப்புறம் அப்ப இருந்து இப்ப வருவாங்க அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சரி, குழந்தை குட்டி எனக்கு அந்த குட்டி பாப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சரிங்களா. இப்ப சமீபத்துல விட நீச்சல் பழகிக்கிட்டு அவ்வளோ அழகா அடிக்கிறாங்க. நான் கேட்டேன், இந்த 20 நாள் தான் பழகுனாங்க அப்படின்னாங்க. ரொம்ப சூப்பரா அடிச்சா, எனக்கே சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுத்தா தானே உண்டு. மீன் அப்படியே திருப்பி போட்டுக்கலாமா? மீன் திருப்பி அப்படியே ஒரு பக்கம் வந்துருச்சு, இன்னொரு பக்கம் அப்படியே போட்டுக்கிடுவோம். பிரட்டி போடுதல், அது பேர் வந்து பிரட்டி போடுதல். <laughs> எப்படி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுக்கா? இங்க பாருங்க மச்சான், அந்த மசாலாலாம் இப்படி அந்த மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. வெறும் மிளகாய் தூள் மஞ்சள் தூள்லேயும் நல்லா இருக்குங்க, வேற எதுவும் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் மோளை பெப்பரு இடிச்சு போட்டா போதும். இந்த எண்ணெயில வந்து நம்ம பூண்டு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் கடுகு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த மீன் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியா கிடைக்கும். இங்க இந்த மாதிரி எப்படி நல்லா இருக்கா? இது வந்து சுட சுட சாதம் வச்சுக்கிறணுங்க. கௌரி ஃபோன் பண்றாங்க, இங்க வந்துட்டாங்க. ஹலோ.
ஹலோ.
ஆ கௌரி.
பூம்பாறையில வந்து இறங்கிட்டேங்க.
சரி பிரியா, அங்க ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கா?
ஆ ஆ இருக்கு.
நீங்க போய் ஆட்டோக்கார்ட்ட ஃபோன் கொடுங்க, நான் சொல்றேன்.
ஆ, ஒரு நிமிஷம்.
ஆ சரி.
அண்ணா. ஹலோ.
ஆ கௌரி சொல்லியிருக்கேன்,
ஆ சரிங்க.
நீங்க இங்கிட்டு வாங்க, நான் உங்களை கூப்பிடுறேன். நம்ம வீட்டு ரோட்டு மேல தானே நிக்கிறாங்க.
சரிங்க. ஆ
ஆ சரி.
ஓகேங்க. ஆ.
ஆ வாங்க. ஹாய் நிலா குட்டி, நிலா குட்டி, ஒரு நிலா குட்டி. ஏன் பழெல்லாம் விழுந்திருக்கு? எங்க அடை வச்சுட்டு வந்தீங்களா?
ஆமாங்க, இப்பதான் அம்மா வீட்டுக்கு போனாலா இதுலதான் விழுந்துருச்சு.
காக்கா கொடுத்தீங்களா? எந்த பேங்க்ல வச்சிருக்கீங்க? சூப்பரா அடிச்சுட்ட.
வாங்க, வீட்டுக்குள்ள போய் எடுத்துக்கலாம்.
ஆமா. ஏன் தங்கம்?
வீட்டுக்குள்ள போய் எடுத்துக்கலாம். priyamaana thozhi channel viewers எல்லாத்துக்கும் ஹாய்.
ஹாய். ஆமா, நம்ம வந்து சமையல் பண்ணிட்டே இருந்தோமா, எங்க வந்திருக்காங்க எங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலா ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன். இங்க வந்துட்டோம் இங்க வந்துட்டோம்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் இங்க வந்தோடனேவும் சமையல் எல்லாம் அப்படியே விட்டுட்டு ஓடி போயாச்சுங்க அவங்கள கூப்பிடுறதுக்கு. வந்து எனக்கு நம்பவே முடியல.
நானும் காட்டுக்குள்ள எல்லாம் இப்படி சமைச்சதே இல்ல.
என்னன்னு.
அட்டை இடத்த பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு.
ஆமா.
செம்ம. நம்ம மைக்கேல்காக வந்துட்டோம்.
ஆமா, என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை நாளும் நம்ம யூடியூப்ல தான் பாத்துட்டு இருந்தோம் அவங்க பேசுறது, சமையலு.
செம்மையா இருக்குது போங்க. அதான் கிட்டத்தட்ட 3 வருஷமா பேசிட்டு இருப்போம்.
குட்டி வாமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆளு இவங்கதான்.
3 வருஷமா பேசிட்டு இருப்போம். ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்போம்.
3 வருஷம், 4 வருஷமா நான் யூடியூப் பாக்குறேன். ஆனா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு மெசேஜ்.
நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆனோம்.
ஆமா. அப்புறம் வந்துட்டு அப்ப சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கௌரி நீங்க Munnar க்கு வாங்க, வந்தா நான் இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனா கௌரி இப்போ வந்து சொல்லவுமே ஒரு இதாயிடுச்சு.
திடீர் சர்ப்ரைஸ் தான் எனக்குமே.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷம் கௌரி வந்ததுல.
எடுத்துடலாமா?
எடுத்துக்கிடுவோம்.
ஒரு பறிச்சு வந்து சமைச்சு போடலாம்.
என்னதுப்பா?
ரொம்ப நல்லதுப்பா. எடுத்து வச்சுட்டு
வேகமா வந்து அவங்கள பார்த்த சந்தோஷத்துல தண்ணி கூட குடுக்க மறந்துட்டேங்க. அதான் லைம் புழிஞ்சிட்டு இருக்கேன். லெமன் ஜூஸ் குடுத்துடலாம் அப்படின்ட்டு. இந்த அந்த துவைக்கிற கல்ல வை பாப்பா, கல் வைக்கிறது.
பின்னாடி இங்க துவைக்கிற கல்லு வீடியோ எடுக்கிறாங்க.
இரு, அவங்க எடுத்துட்டு போய் அப்புறம் எடுத்துக்கலாம்.
இரு, அந்த அப்புறம் போகலாம்.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண.
பேசுங்க, நாங்க எங்களுக்கு ரெடி பண்ணிப்போம். கேட்டி
கௌரி வந்துட்டு அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இந்த அப்படி குஸ்தி
நானும் பார்க்க ஆவலுடன் இருக்கேங்க. ட்ரை பண்ணதுக்கும் ஆவலுடன் இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோல தானே பார்த்துருக்கோம். நேரடியாக பார்க்கும்போது குட்டி தங்கம் நீங்க கொடுக்குறீங்களா, இது என்னது?
திருப்பி கொடுங்க தப்பிக்க.
சீவக்காய் பொடி.
ஆ,
சீவக்காய் பொடி. இது என்னது கௌரி, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு.
பீட்ரூட் வீட் மக்ரோனி தம்பிக்கு செஞ்சு கொடுங்க.
அப்படியா? சரி சரி.
மக்ரோனி இது வந்து பாஸ்தா. இது வந்து பாலக்கீரையில செஞ்ச பாஸ்தா.
அப்படியா? சரி சரி.
ஒரு யூடியூபர் இன்னொரு யூடியூபர் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணிக்கிறோம். என் கூட்டுக்காரி பார்த்தா அதிசயமாக பார்ப்பாரு. இது வரைக்கும் ஒரு யூடியூபர் கூட என்னை சேர்த்து பார்த்ததே இல்லை. ஒருத்தி பேசுகிற வாயே முடியலன்னு கிடப்பாரு. ரெண்டு பேரும் சேர்த்து பேச ஆரம்பிச்சாலும் ஓடிடுவாருன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு ஆள் தான் கம்பெனிக்கு வேணும்.
ஆமா.
ஆ, நம்மளோட இது ஷாம்புங்க.
இது என்னது கௌரி? ஷாம்பு. சரி சரி.
இது சில்லி மசாலா, தேங்காய் பால் ஷாம்புங்க.
தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்கே. சில்லி மசாலா.
தேங்காய் பால் ஷாம்பு.
அப்படியா?
இது திரும்பி இது டை அண்ணனுக்கு.
சரி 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 சரி. மச்சான், நீங்க டை அடிக்கிற விஷயம் கௌரிக்கு தெரிஞ்சிருக்கு.
எப்படி மச்சான் ஆசையா கூப்பிடுறாங்க பார்த்தீங்களா? ஏங்க, எங்களுக்கு ஹோட்டல் ரூம் புக் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
நானும் மச்சான் தம்பி 3 பேர் தான் இருக்கோம், நீங்க வாங்க அப்படின்னாங்க. அப்பதான் மச்சான்னு கூப்பிடுறது எனக்கு தெரிஞ்சது.
ஆமா, மஞ்சள் பொடி. நம்ம இங்க மஞ்சள் பண்றோம், இருந்தாலும் மஞ்சள் பொடி நம்ம வீடு தேடி வந்திருக்கு. ஆமா ஆமா, ஃபேமஸ் ஈரோடு மஞ்சள் தூள்.
இருந்தாலும் ஈரோடு தான் மஞ்சளுக்கு இது. மஞ்சள் மாநகரம் ஈரோடு. எங்க ஊர்ல இருந்து கொண்டு வந்த பியூர் மஞ்சள் தூள். நீங்க ஸ்மெல் பண்ணி பாருங்க.
இது என்ன?
அரப்பு வெயிலுக்கு உங்களுக்கு அது தேவைப்படாது.
அரப்பு. சரி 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 சரி.
எங்க ஊருக்கு தான் அரப்பெல்லாம் தேவைப்படும் நினைக்கிறேன். உங்க ஊர் குளுக்குளுன்னு தான் இருக்கு.
ஆமா.
பாருங்க, ஸ்மெல் பண்ணி பாருங்க.
சூப்பர்.
எப்படி அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் தெரியுதா?
அந்த குர்குமின் அந்த ஸ்மெல் இது இருக்கு. ஆமா ஆமா, சூப்பர்.
படங்க, நான் எல்லாம் போட்டுறேன். டைல்ஸ் கிளீனர் கொண்டுட்டு வரல, அது வெயிட் எங்களால தூக்க முடியல. அதை கொரியர்ல போட்டுடலாம்னு விட்டுட்டோம். நாளைக்கு பிரியாட்ட சொல்லி கொரியர்ல போட சொல்லிடுடா.
சரி சரி.
அட்ரஸை வாங்கி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்லுவேன் இல்லையா, நம்மளுக்கு வந்து சொந்தங்கள் வந்து ஊர்ல இருந்து பார்க்க வர்றதுக்கு கம்மியா இருக்கும். ஆனா இந்த மாதிரி உறவுகள் நிறைய பேர் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளை பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கும்போது. கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆயிடுச்சு. என்னன்னா, நம்மள ஊர்ல இருந்து பார்க்க யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நம்ம ஃபேமிலியா வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. அழுகு வந்துருமோ அப்படின்னு கொஞ்சம் பயமா வேற இருக்கு. இருந்தாலும் அன்பு கலந்தது தானே அழுகையும், அதனால ஹாப்பி. ரொம்ப சந்தோஷம் கௌரி.
சந்தோஷம், எனக்கும் செம்ம சந்தோஷம். 3 வருஷமா பேசிட்டு இருக்கோம் போன்ல தான், நேர்ல இன்னும் பார்க்கல, இப்பதான் பாக்குறோம்.
ஆமா ஆமா ஆமா. வந்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சன்சி.
வந்து ஏதாவது பேச, அது வாந்தி எடுத்துட்டு வந்தானுங்களா முடியல, போய் உக்காந்துக்குச்சு.
சரி சரி.
அவுட்டோர் கிச்சன் செம, சான்ஸே இல்லை.
டொனேஷன் கொடுத்தா அவங்கள வந்துட்டு 4 டிக்கெட் ஃப்ரீன்னு சொன்னாங்களா?
இருக்கா?
சாம்பார் வைக்கிறவங்க மீன் வறுவல் அங்கே ரெடி ஆயிடுச்சு. கேரளா சாம்பார் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். என்ன சன்சி?
ஓகே,
ஆமா, காணா நிலா குட்டிய.
அங்க வேற அம்மாட்ட பேச.
சரி சரி.
மாமா மேல கழிச்சு. சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கரண்ட் வேற இன்னைக்கு போயிடுச்சு, கொஞ்சம் வெளிச்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதெல்லாம் எல்லா உறவுகளையும் பார்த்ததுல கையும் காலையும் ஓட மாட்டேங்குது, என்ன பண்றேன் என்ன செய்யறதே தெரிய மாட்டேங்குதுங்க. நீ சாப்பிட்டுட்டு தெம்பா அதுக்கப்புறம் நாங்க தோட்டத்தை சுத்தி பார்க்க போவோம்.
ஆமா,
ஆமாங்க, சரி சாப்பிட்டுக்கிறோம்.
எனக்கு போதிது.
கீழே கொட்டிடுச்சு, பரவாயில்ல, தொடச்சிக்கலாம் தொடச்சிக்கலாம்.
பார்த்து பார்த்து ஊத்திட்டியா? ஏய், நம்மளோட இருந்தா இன்னும் எடுத்துட்டு வா சன்சி.
தங்க சன்சி
சொல்லுங்க, நீங்களும் முன்ன எல்லாம் இப்படி பண்ணுனீங்க.
எனக்கெல்லாம் அவர் இப்போ ஆர்வமாக இருந்தார்.
கொஞ்ச நாள் கழிச்சு.
கொஞ்ச நாள் ஆனா அவருக்கு இப்படி ஆயிருங்கிறாங்க.
நானும் ஒரு மாதம் கழிச்சு தான் இப்போ வந்திருக்கேன். நான்லாம் இந்த ஊட்டி கொடைக்கானல் எங்கேயுமே போனது கிடையாதுங்க. 25 வருஷமா
15 லட்சமா 9 வருஷத்துக்கே அந்த இடத்த வந்து நம்ம
ஓ, என்னதான் நீ சாப்பிட்ட?
நல்லா தோட்டமெல்லாம்
அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மாசத்துக்கு ஒரு தடவை வந்து மீன் குழம்பு, சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பாடுங்க. கௌரி அங்கிருந்து புளி சாதம் கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு தான் ரொம்ப பிடிக்குமே, அதனால நான் எடுத்துக்கிட்டேன் சாப்பாடு.
இன்னும் புளி சாப்பாடு இருக்கு.
இருக்கு இருக்கு, டப்பா டப்பாவா கொண்டு வந்திருக்காங்க. சாப்பிடலாம்,
புளிசாதம் டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்க.
போய் சொல்றாங்க.
இல்ல இல்ல உண்மையா சொல்றேன், எனக்கு பிடிச்சிருக்கு. நம்ம பார்த்துருக்கோம் திருப்பதி போறப்ப எல்லாம்
சஞ்சி உப்பு கொடு.
எப்படி
புளி சாதம் கட்டிட்டு போறதெல்லாம். ஆனா இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணும்போது நல்லா இருக்கு. நல்லெண்ணெயில செஞ்சிருக்கீங்களா? அந்த எண்ணெய் வாசமே சூப்பரா இருக்கு எனக்கு.
இல்லைங்க, கடலெண்ணெய் தான், நல்லெண்ணெய் இல்லை.
அப்படியா?
கடலெண்ணெய் தானடா, கடலெண்ணெய் தான் ஊற்றணும்.
கடல் எண்ணெயா? அது நல்லெண்ணெய் மாதிரி இருக்கு எனக்கு. ம்
இது கம்மியாக இருக்கு.
அவங்களும் சும்மா இல்லை, எங்களுக்கு பாருங்க மீன் குழம்பு சாம்பார் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. மீன் சாம்பார்.
ம் ம் வேணுமா மீன்?
ஹாய்.
ம்
இது பக்கத்து வீடு உங்களுக்கு.
சரி.
அது இல்லப்பா, இது ஏலக்காய் செடிப்பா.
ஆஹா, அது அவங்க செடி. நம்ம தோட்டத்துல போய் பாத்துட்டு வாங்க.
ம் புரியுதா?
இதுதான் ஏலக்காய் செடி. வாங்க, அவங்க தோட்டத்துல இருக்கு.
நம்ம தோட்டத்துக்குள்ள போய் காமிக்கிறேன்.
நீங்க ஏலக்காய் பொறிச்சு விட்டீங்க. இங்க பாருங்க, நீங்க உங்க இதுல ஏலக்காய் பொறிச்சீங்கல்ல, அதை பார்த்தேன் நானு, அதுலதான் எனக்கு தெரிஞ்சது.
ஆமா,
நான் மிளகு செடி தான் அது.
ஓரமா வா தங்கம்.
இங்க ஆடு மாடெல்லாம் மேய்க்க மாட்டாங்களா இந்த ஓரமா இருக்கிற இந்த இதெல்லாம் புல்லையெல்லாம்?
இப்ப ஒரு 15 நாள் முன்னாடி தான் கௌரி மழை பெஞ்சிச்சு.
ஓ,
அதனால அந்த குட்டியா இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் டக்குன்னு வந்துருது.
அதுதான் எங்க ஊர்ல எல்லாம் இப்படி இருக்கவே இருக்காது. எல்லாம் சனம் பொறிச்சு ஆடு மாடு மேய்ச்சி போயிடுவோம்.
நம்மளுக்கும் இருந்துச்சுல, 2 பேர் இருந்தாங்க, கட்டப்பா அம்மினி.
போதும் போதும், வாங்க. ஹாய் சொல்லுங்க. பா, இந்த பூச்சி சத்தம் தான் தலைவலி வந்துடும்.
நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்திருக்கோமுங்க.
நம்ம தான் செட்டு போட்டாங்கன்னா உடுவி அந்த மாதிரி இது இவங்க காடு.
என்ன சந்தோஷமா வர்றாங்க.
எப்படி இடம் பிரிச்சிருப்பாங்க.
மணி 2:30 தான் ஆகுது சன்சி. அதுக்குள்ளேயும் பாரு இருட்டான மாதிரி இருக்கு. என்ன கௌரி?
ஆமாங்க, எங்க ஊர்ல ரெண்டரைக்கெல்லாம் வெயில் கொளுத்தி எடுக்கும்.
2:30 தான் ஆகுது. மக்களே இங்க பாருங்க, மணி 2:30 தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் நம்ம தோட்டத்துக்குள்ள இருட்டு கட்டிட்டு வருது.
ஏ பாத்து வாங்கடா.
இதுதான் என்ன ஏல செடி.
ஏலக்காய் செடி.
ஆமா, நாளைக்கு பகல்ல கூட வந்து நம்ம எடுத்துக்கிருவோமா இந்த மாதிரி?
இல்ல இல்ல, இப்ப சும்மா பாப்போம். இது வந்து ஏலக்காய்.
ஏலக்காய் இருட்டுக்குள்ள எடுத்த மாதிரி இருக்கு கௌரி.
ஆமாங்க, இது பூ. ஏங்க ஏலக்காய் பூ.
பூவு பூவு நல்லா மழை வரும் போல.
ஆமாங்க, நம்ம வந்து நனையிறக்குள்ள ஓடிடலாம்.
7 மணிக்கு வர்ற மாதிரி இருக்கு.
அந்த பிளாஸ் வரும் சரி.
ஃபிளாஷ் அடிக்கவா? கௌரிக்கு ஒரு ஆசை பலாக்காயை தொட்டு பார்க்கணும்னு.
ஆமா, தெரியுதா?
தொட்டு பாருங்க. ஆமா, நானும் நிலா குட்டி ஏத்தி விடுங்க, மரத்துல ஏறி போகட்டும்.
தான் போச்சு.
ஜம்ப், தொடு தொடு.
சுத்துதா?
குத்துதா? மழை வந்துருச்சு, மாட்டிக்கிட்டோமா?
சுத்தியா?
சன்சிக்கு ஒரே குஷி. அம்மா ஏ சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. செம்ம டூரிஸ்ட் பிளேஸ். ஊட்டி கொடைக்கானலோட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? சரியான மழைங்க, மழைக்குள்ள வந்து நல்லா மாட்டிக்கிட்டோம்.
மாமா என் பேக்கே வைங்கம்மா.
மழை வளைச்சு பிடிச்சு அடிக்குது அது வாட்டுக்கு.
രാത്രി ഫുഡ് കഴിക്കാൻ ലൈറ്റിന്.
இங்க நின்னா கூட கொஞ்சம் பரவாயில்ல. கௌரி கௌரி இங்க வாங்க. இது நின்னா அப்பதான் மழைக்கு கரெக்டா இருக்கும். சன்சி அம்மா பக்கத்துலயே இரு.
ஒரே ஆட்டம் பாட்டம் சந்தோஷமாக போயிட்டுருக்குங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.